بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியீன்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஒவ்வொரு நாளும் இந்த சந்தர்ப்பத்திலே நாம் மார்க்க விடயங்களை பேசுவதற்காக வேண்டி நாம் ஒதுக்கியிருக்கின்றோம். அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருடைய அமல்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இஹ்லாசான அடிப்படையிலே அவைகளை ஆக்குவதற்கு அல்லாஹு தாலா எங்கள் ஒவ்வொருவருக்கும் தௌஃபிக் செய்ய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்றைய இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் ஒரு ரப்பை ஏற்றிருக்கின்றோம். என்னையும் உங்களையும் படைத்திருக்கக்கூடிய, எனக்கும் உங்களுக்கும் ரிஸ்க் அளிக்கக்கூடிய, நானும் நீங்களும் இந்த உலகத்திலே நிம்மதியாக மூச்சு விடுவதற்கு காற்றையும், நிம்மதியாக சாப்பிடுவதற்கு உணவுகளையும் ஏற்படுத்தி தந்திருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீனைத்தான் நானும் நீங்களும் நம்பி இருக்கின்றோம். அவனைத்தான் நானும் நீங்களும் இந்த உலகத்திலே அவனை மட்டும்தான் நாம் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும், இந்த உலகத்திலே வாழக்கூடிய எல்லா படைப்பினங்களும் அல்லாஹுடைய ரிஸ்கைத்தான் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றது, அல்லாஹுடைய ரிஸ்கைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை மறந்துவிட முடியாது. அது எதுவாகவும் இருக்கலாம், உணவாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு விடயங்களாக இருக்கலாம், பொருளாதாரமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அல்லாஹுடையதான் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்தை அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். படைத்த ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை ஒரு நிரந்தரமான ஒரு உலகமாக அல்லாஹு தாலா ஆக்கவில்லை. இந்த உலகம் ஒரு சோதனை களம். அதே போன்று இந்த உலகம் என்றோ ஒரு நாள் அழிந்துவிடக்கூடியது. அதே போன்று இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்தும் என்றோ ஒரு நாள் அழிந்துதான் தீரும் என்பதை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகம் பொய்யானது என்பதை நம்பிய நாங்கள் அடுத்த கட்டமாக ஒன்றை நாம் நினைக்க வேண்டும். அப்படியானால் உண்மையானது எது? இந்த உலகம் பொய்யானது, நிரந்தரம் இல்லை, இந்த உலகம் சோதனை களம் என்று வந்தால் அடுத்த கட்டம் உண்மையான ஒன்று இருக்கத்தான் செய்யும். உண்மையான வாழ்க்கை எது என்பதை நாங்கள் தேட வேண்டும்.
அந்த ஒரு வாழ்க்கைக்காக வேண்டித்தான் இந்த உலகத்தை அல்லாஹு தாலா ஒரு களமாக அமைத்து வைத்திருக்கின்றான். நாளை மறுமை நாள் என்பது நிரந்தரமானது, சுவர்க்கம் என்பது நிரந்தரமானது, நரகம் என்பது நிரந்தரமானது. இவைகளையெல்லாம் நம்பியதற்கு பின்னால் இந்த உலகத்தை அதற்கேட்டால் போல் நானும் நீங்களும் பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்திருக்கின்றான், ஒரு சோதனை களமாக படைத்து வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தை பொறுத்தவரையிலே இந்த சந்தர்ப்பத்திலே நானும் நீங்களும் பெரியதொரு சோதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்னால் இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய அனைத்து சோதனைகளும் அல்லாஹுடைய கலாக்கதிரின் அடிப்படையிலும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் அடிப்படையிலும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த சோதனைகளை எங்களுக்கு தருகின்றான் என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் எல்லோரும் இப்பொழுது சந்தித்திருக்கக்கூடிய ஒரு சோதனை எனக்கு உனக்கு என்று இல்லாமல் முழு உலகத்துக்குமே அல்லாஹு தாலா இந்த சோதனையை அனுப்பி வைத்திருக்கின்றான். இது யாருக்கென்று சொந்தமாக அனுப்பப்பட்ட சோதனை கிடையாது. குறிப்பிட்ட சந்தர்ப்பங்களில் அல்லாஹு தாலா குறிப்பிட்ட சில நபர்களை சோதிப்பான். சில சந்தர்ப்பங்களில் பொருளாதாரத்தில் குறிப்பிட்ட ஒரு நபருடைய பொருளாதாரத்தில் அல்லாஹு தாலா நஷ்டத்தை ஏற்படுத்துவான். வாழ்க்கையில் ஒரு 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 நோயை கொடுத்து விடுவான், அல்லது ஏதோ ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி விடுவான், ஏதோ ஒரு சோதனையை ஏற்படுத்தி விடுவான். இது ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட சோதனைகளாக இருக்கும். ஆனால் நாம் இப்பொழுது சந்தித்திருக்கக்கூடிய இந்த சோதனை உலகத்துக்கு முழுவதும் அல்லாஹு தாலா அனுப்பி வைத்திருக்கின்றான் என்றுதான் நாங்கள் நம்ப வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சோதனை வருகின்ற பொழுது இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் படித்த ஒரு பெரியதொரு பாடம்தான், அல்லாஹுக்கு முன்னால் எல்லாமே ஜீரோவாகத்தான் இருக்கின்றது. இந்த சோதனை அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கின்றான். வைத்தியர்கள் முயற்சி செய்கின்றார்கள், எல்லோருமாக சேர்ந்து முயற்சி செய்கின்றார்கள். ஆனாலும் அல்லாஹுடைய அனுமதியின் அடிப்படையிலே வந்த இந்த சோதனை அது அதனுடைய பாட்டிலே இருக்கின்றது, அது அப்படியே இருக்கின்றது. அல்லாஹு தாலா இந்த சோதனைக்கு எப்பொழுது அனுமதி கொடுப்பானோ, நீ மீண்டும் வா என்று எப்பொழுது அனுமதி கொடுப்பானோ, அப்பொழுதுதான் இந்த சோதனை எங்களை விட்டும் அப்படியே உயர்ந்து விடும். அது வரைக்கும் இந்த சோதனை எத்தனை காலங்கள், எத்தனை நாட்கள், எத்தனை மாதங்கள் எங்களோடு இந்த சோதனை இருக்கும் என்று யாருக்குமே தெரியாது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பாடத்தை நாம் படிக்க வேண்டும். எல்லாமே அல்லாஹ்வுக்கு முன்னால் இயலாமையுடையவர்கள். அல்லாஹ் மட்டும்தான் சக்தி வாய்ந்தவன், அவன் மட்டும்தான் சக்தி வாய்ந்தவன், அவனுக்கு மட்டும்தான் எல்லாம் முடியும். இந்த உலகத்திலே அவனுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே நடக்காது என்பதை நாங்கள் நம்பி இருக்கின்றோம். இந்த சோதனையின் மூலமாக நாம் படித்திருக்கக்கூடிய பாடம் இதுதான். உலகத்திலே இருக்கக்கூடிய மிக பெரும் வல்லரசு நாடுகளாக, சக்தி வாய்ந்த நாடுகளாக, பொருளாதாரத்திலே மிதமிஞ்சிய நாடுகளாக, அறிவாளிகள் நிறைந்திருக்கக்கூடிய நாடுகள் எல்லாரும் சேர்ந்து தீர்மானம் எடுக்கின்றார்கள், எல்லோரும் சேர்ந்து பேசுகின்றார்கள், எல்லோரும் சேர்ந்து கதைக்கின்றார்கள், இந்த சோதனையிலிருந்து நாங்கள் எப்படி பாதுகாப்பு பெறுவது என்று. ஆனாலும் அல்லாஹு தாலா அந்த சோதனையை விட்டு வைத்திருக்கின்றான். இன்னும் அது எங்களோடு தான் இருக்கின்றது. அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் இந்த சோதனையிலே வெற்றி பெற்றவர்களாக ஆக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சோதனையின் மூலமாக நாம் படித்த இன்னொரு பெரியதொரு பாடம்தான், எங்களுக்கு ஆரோக்கியம் என்பது, ஓய்வு நேரம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. நோய் வருகின்ற பொழுது நாம் பயந்து ஓடுகின்றோம். நாம் பயந்து இந்த நோயிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக, எனக்கு அந்த நோய் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி எல்லா விடயங்களையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஆரோக்கியம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நிஅமத்தாக கருதப்படுகின்றது. அடுத்ததாக இந்த சோதனைகளை அல்லாஹு தாலா எங்களை சோதிப்பதற்காக நாங்கள் மீண்டும் அல்லாஹ்வின் பால் திரும்ப வேண்டும். நாங்கள் ஏதோ ஒரு தவறில் இருக்கின்றோம், நான் ஏதோ ஒரு தவறு செய்து கொண்டிருக்கின்றேன், அந்த தவறிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த சோதனைகளை எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றான். எங்களை பயமுறுத்துகின்றான். எங்களுக்கு ஒரு ஒரு எங்களை ஒரு ஒரு மாதிரியாக அல்லாஹு தாலா எங்களுக்கு சொல்லியும் சொல்லாமலும் அவனை பற்றிய ஒரு அச்சத்தை எங்களுக்கு ஏற்படுத்துகின்றான். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே வமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா, நாங்கள் அத்தாட்சிகளை அவர்களை பயமுறுத்துவதற்காகத்தான் நாங்கள் அனுப்புகின்றோம் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுக்கு ஒரு சோதனை ஏற்படுகின்ற பொழுது, ஒரு கஷ்டம் ஏற்படுகின்ற பொழுது, ஒரு நஷ்டம் ஏற்படுகின்ற பொழுது, அப்பொழுதுதான் அவன் அல்லாஹுவை பற்றி அறிகின்றான். அப்பொழுதுதான் நான் என்ன செய்து கொண்டிருக்கின்றேன், எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலே என்ன தொடர்பு இருக்கின்றது, நான் என்ன இவ்வளவு காலமும் நான் என்னுடைய வாழ்க்கை எப்படி போய்கொண்டிருக்கின்றது என்பதை அப்பொழுதுதான் அவன் செய்து கொண்டு யோசித்துக் கொண்டிருப்பான். அதே போன்று அல்லாஹு தாலா இந்த உலகத்தை அல்லது மனிதர்களை சோதனைகளை கொண்டு சோதிக்கவில்லை என்று சொன்னால், இந்த மனிதனும் இந்த உலகமும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடியவர்களும் அவர்களுடைய பாட்டிலே அவர்கள் சென்று கொண்டிருப்பார்கள். இடைக்கிடையே மனிதனுக்கு சோதனையை கொடுத்து, இடைக்கிடையே மனிதனுக்கு நஷ்டத்தை கொடுத்து கொஞ்சம் சிந்திக்க வைக்கின்றான் அல்லாஹு தாலா. அவனுடைய பாட்டிலே அவனை விட்டுவிட்டால் எங்கோ ஒரு முடிவிலே அவன் போய் விழுவான். சாதாரணமாக நாங்கள் பார்ப்போம், வாகனங்களை ஓட்டிச் செல்லுகின்றவர்கள், மிக அதிவேகமாக அனுமதிக்கப்பட்ட வேகத்தை விடவும் அதிவேகமாக ஓட்டிச் செல்லுகின்றவர்கள், அவர்கள் அப்படியே அவர்களை அவர்களுடைய பாட்டிலே விட்டுவிட்டால் அவர்கள் அப்படியே தான் ஓடிக்கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எப்பொழுதாவது ஒரு நாள் அவருக்கு ஏதாவது ஒரு நஷ்டம், ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால், ஒரு ஆக்சிடென்ட் ஏற்பட்டு விட்டால் அப்பொழுதுதான் அவன் யோசிப்பான், நான் செய்து கொண்டிருந்தது பிழைதானே என்று. இதனால் தான் இந்த உலகத்தையும் இந்த மனிதனையும் இந்த சோதனைகளை கொண்டு அல்லாஹு தாலா சோதிக்கவில்லை என்று சொன்னால் மனிதன் அவனுடைய பாட்டிலே போய்க் கொண்டிருப்பான். அவன் ஒரு அநியாயக்காரனாக மாறுவான். அவன் இந்த உலகத்திலே அத்துமீறுவான். அவன் மட்டும்தான் என்ற ஒரு நினைப்பிலே வாழ்ந்து கொண்டிருப்பான். இதனால் தான் அல்லாஹு தாலா இடைக்கிடையே மனிதர்களுக்கு சோதனைகளை கொடுத்து கொஞ்சம் திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி சோதனைகள் ஏற்படுகின்ற பொழுது அப்பொழுதுதான் ஒரு மனிதன் யோசிக்க ஆரம்பிக்கின்றான், எனக்கும் என்னை படைத்த ரப்புக்கும் இடையிலே என்ன தொடர்பு இருக்கின்றது, எனக்கும் என்னை படைத்த ரப்புக்கும் இடையிலே எவ்வளவு நெருக்கம் இருக்கின்றது, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் நான் எவ்வளவு பொடுபோக்காக இருந்து விட்டேன், நான் எவ்வளவு காலங்களை வேஸ்ட் பண்ணி விட்டேன் என்றெல்லாம் அந்த நேரத்திலேதான் அவன் யோசிக்க ஆரம்பிப்பான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனை பொறுத்தவரையில், ஒரு புத்தியுள்ள ஒரு மனிதனை பொறுத்தவரையில் அவனுக்கு ஏதாவது ஒரு சோதனை நடக்கின்ற பொழுது, அவனுக்கு ஏதாவது ஞாபகம் ஊட்டப்படுகின்ற பொழுது அவன் திருந்திக் கொள்ள வேண்டும். அவனுக்கு ஏதாவது சுட்டி காட்டப்படுகின்ற பொழுது அவன் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவனுடைய வாழ்க்கையிலிருந்து அவன் திரும்ப வேண்டும். இதனை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். அதில் ஒரு இடம்தான் சூரத்துல் அன்ஆமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய 42, 43, 43, 43வது வசனங்கள். இந்த வசனத்தை ஹுமைத் ஓதுங்க பாப்போம். சூரத்துல் அன்ஆம்.
ولقد أرسلنا إلى أمم من قبلك فأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون. فلولا إذ جاءهم بأسنا تضرعوا ولكن قست قلوبهم وزين لهم الشيطان ما كانوا يعملون. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون.
தர்ஜுமா வாசிக்கிறார்.
இன்னும் நபியே, உமக்கு முன்னர் பல சமூகத்தாருக்கும் நாம் நம்முடைய தூதர்களை நிச்சயமாக அனுப்பி வைத்தோம். எனினும் அத்தூதர்களை அவர்கள் நிராகரித்து விட்டனர். ஆகவே அவர்கள் பணிந்து வருவதற்காக வறுமையை கொண்டும் நோயை கொண்டும் நாம் அவர்களை பிடித்தோம். நம் வேதனை அவர்களுக்கு வந்தபொழுது அவர்கள் அதிலிருந்து காத்துக்கொள்ள பிரார்த்தனை செய்து பணிந்திருக்க வேண்டாமா? ஆனால் அவர்களுடைய இதயங்கள் கல் நெஞ்சமாகிவிட்டன. இன்னும் அவர்கள் செய்து கொண்டிருந்தவைகளை ஷைத்தான் அவர்களுக்கு அலங்காரமாக காண்பித்து விட்டான். அவர்களுக்கு நினைவூட்டப்பட்ட நல்லுபதேசத்தை அவர்கள் மறந்துவிடவே அவர்களை சோதிக்கும் பொருட்டு ஒவ்வொரு பொருளின் வாயில்களையும் நாம் அவர்களுக்கு திறந்து விட்டோம். அவர்களுக்கு தேவையானவை அவர்களுக்கு அனைத்தும் தாராளமாக கிடைத்து கொண்டிருந்தன. முடிவாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டவைகளை கொண்டு அவர்கள் ஆனந்தமடைந்து கொண்டிருந்த சமயத்தில் நம் வேதனையை கொண்டு நாம் அவர்களை திடீரென பிடித்து விட்டோம். அந்நேரத்தில் அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாகிவிட்டனர்.
இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சோதனைகளை ஏன் கொடுக்கிறான், எதுக்காக வேண்டி கொடுக்கிறான், இந்த சோதனைகள் இந்த உலகத்துக்கு ஏன் வருகிறது என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். சொல்லுகின்றான், வலகத் அர்சல்னா இலா உமமின் மின் கப்லிக ஃபஅகத்னாஹும் பில் பஅஸாஇ வல் தர்ரா. இதற்கு முன்னால் இருந்த சமுதாயங்களுக்கு அல்லாஹு தாலா ஏழ்மையை கொண்டு, நோயை கொண்டு, இப்படி பல்வேறுபட்ட கஷ்டங்களை கொண்டு அந்தந்த சமுதாயங்களை அல்லாஹு தாலா சோதித்தான். என்ன காரணம் என்று கேட்டால், லஅல்லஹும் யததர்ரஊன், அவர்கள் திருந்தி அவர்கள் யோசித்து அல்லாஹ்வின் பால் மீள வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவர்கள் அந்த தவறுகளில் இருந்து மீள வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா அவர்களுக்கு சோதனையை கொடுத்தான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹு தாலா தொடர்ந்து சொல்லுகின்றான், ஃபலௌலா இத் ஜாஅஹும் பஅசுனா ததர்ரஉ. அல்லாஹு தாலா கேட்கின்றான், அவர்களுக்கு இந்த சோதனைகள், இந்த பட்டினி, இந்த பசி, இந்த நஷ்டங்கள், இந்த நோய்கள் எல்லாம் வருகின்ற பொழுது அவர்கள் ததர்ரஉ, அல்லாஹ்விடம் அவர்கள் மீள வேண்டாமா, அவர்கள் மீளக்கூடாதா, ஏன் அவ்வளவு பிடிவாதமாக இருக்கின்றார்கள், ஏன் அவ்வளவு அவர்கள் அப்படி இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹு தாலா கேட்கின்றான். சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும், எவ்வளவுதான் அவர்களுக்கு எப்படிப்பட்ட கஷ்டங்களை கொடுத்தாலும் அவர்கள் அல்லாஹ்வின் பால் மீள்வதில்லை. காரணம் என்னவென்று கேட்டால், வலாக்கின் கசத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் அப்படியே கல்லாகிவிட்டது, உள்ளங்கள் அப்படியே சீல் குத்தப்பட்டு விட்டது. அதே போன்று வஸய்யன லஹும் ஷைத்தானு மா கானூ யஅமலூன். அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மோசமான விஷயங்கள், அது இணை வைப்பாக இருக்கலாம், பாவங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அந்த அமல்களை சைத்தான் அவர்களுக்கு நல்லதாகவே காட்டுகின்றான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் அல்லாஹு தாலா சூரத்து தௌபாவிலே இந்த விடயத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது 126வது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். ஓதுங்க.
وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد
முன்னுக்கு வசனம், அதுக்கு முன்னுக்குள்ள வசனம்.
126.
அவலா யரவுன
أولا يرون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ثم لا يتوبون ولا هم يذكرون. وإذا ما
தர்ஜுமா வசனம்.
நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொரு வருடத்திலும் ஒரு தடவையோ அல்லது இரு தடவையோ துன்பங்களுக்குள்ளாகி சோதிக்கப்படுகின்றனர் என்பதையும், அதன் பிறகும் அவர்கள் தௌபா செய்து மீள்வதுமில்லை, நல்லுணர்ச்சி பெறுவதுமில்லை என்பதையும் அவர்கள் காணவில்லையா?
சரி, இங்க பாருங்க, இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான், அவலா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன் அவ் மர்ரத்தைன். அவர்கள் ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு தடவையோ அல்லது இரண்டு தடவைகளோ அல்லாஹ்வினால் அவர்கள் சோதிக்கப்படுகின்றார்கள். ஃபீ குல்லி ஆமின், ஒவ்வொரு வருஷமும் ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை அவங்களுக்கு அல்லாஹு தாலா சோதனைகளை கொடுக்கிறான். அப்படி இருந்தும் அவர்கள் சும்மலாய தூபூன, அவர்கள் தௌபா செய்து அவர்கள் மீளவும் மாட்டார்கள். வலாஹும் யத்தக்கரூன், அவர்கள் அந்த சோதனைகளிலிருந்து அந்த சோதனைகளை வைத்து அவர்கள் திருந்தவும் மாட்டார்கள், நல்லுபதேசம் பெறவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இந்த இரண்டு வசனங்களையும் வைத்து நாம் பார்க்கின்ற பொழுதும் இந்த சோதனைகள், எங்களுக்கு வருகின்ற இந்த சோதனைகள் அனைத்தும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த சோதனைகளை எங்களுக்கு அனுப்புகின்றான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னிடத்திலே ஏதோ ஒரு மாற்றத்தை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். இந்த உலகத்திலே ஏதோ ஒரு மாற்றம் நடக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். அதனால் தான் இப்படிப்பட்ட சோதனைகளை அல்லாஹு தாலா கொடுத்து கொண்டிருக்கிறான். இப்படிப்பட்ட சோதனையான இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு மனிதன் திருந்தவில்லை என்று சொன்னால் அவன் வேறு எப்பொழுதுதான் அவன் திருந்த முடியும்? இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்திலே அவன் தன்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் வேறு எந்த சந்தர்ப்பத்திலேதான் அவன் தன்னை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதை அல்லாஹு தாலா எங்களிடத்திலே கேட்கின்றான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் வாழ்ந்து கொண்டே போகின்றான். இடையே ஒரு சோதனை ஏற்படுகின்றது. இடையிலே தன்னுடைய அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் குழந்தை மரணிக்கின்றது. அவன் அவனுடைய பாட்டிலே வாழ்ந்து செல்லுகின்றான்.
இன்னும் கொஞ்சம் ஒரு 2 வருடங்களுக்கு பின்னால் அவனுடைய மனைவி மரணிக்கின்றாள். அவனுடைய பாட்டிலே தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி செல்கின்றான். இன்னும் ஒரு 2 சந்தர்ப்பத்திலே தன்னுடைய பெற்றோர்களை மரணிக்க செய்கின்றான். இன்னும் ஒரு 2 வருடத்திலே தன்னுடைய பொருளாதாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்துகின்றான். இவ்வளவு சோதனைகளையும் அந்த மனிதன் கடந்து சென்றும் தன்னுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு மாற்றத்தை அடைந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்திலே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கின்றது என்றுதான் அர்த்தம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நானும் நீங்களும் நாட்டின் சட்டங்களை கட்டுப்பட்டு அதே போன்று சுகாதார அமைச்சுக்களுடைய அந்த அறிவுறுத்தல்களை ஏற்று இஸ்லாம் சொல்லியிருக்கக்கூடிய அமைப்பிலே இந்த நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் எவ்வளவோ முயற்சிக்கின்றோம். உண்மையும் தான், இஸ்லாம் எங்களுக்கு அதிலே ஆர்வம் ஊட்டுகின்றது. எங்களுடைய உடம்பு அமானிதமானது, எங்களுடைய உடம்பை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த உடம்புக்கு எந்த ஒரு கேடும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா பல்வேறுபட்ட விடயங்களை எங்களுக்கு கடமையாக்கி இருக்கின்றான். நல்ல ஹலாலான உணவுகளை சாப்பிட வேண்டும், நல்ல உணவுகளை சாப்பிட வேண்டும், மோசமான விடயங்களை சாப்பிடக்கூடாது. இவைகள் அனைத்தும் எங்களுடைய உடம்பின் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டுதான். அதே போன்று எங்களுடைய வாழ்க்கையிலே சுத்தத்தை பேணுவதற்காக நகம் வெட்டுவது, இது போன்ற இன்னொரு அன்ன விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் நாம் சுத்தமாக நோயற்ற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக எங்கள் மீது எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கின்றது என்பதை நாம் படித்து வைத்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே நாம் இந்த நோய் என்னை வந்தடைந்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டி எது எதுவெல்லாம் செய்ய முடியுமோ அவைகள் அனைத்தையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அது எங்களுடைய கடமை. இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுகின்றது. ஒன்றிலிருந்து ஒன்று வருவதற்கு முன்னால் நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் படைத்த ரப்புல் ஆலமீனை நாங்கள் ஒரு நாளும் மறந்துவிடக் கூடாது. அவனுடைய அனுமதி இல்லாமல் எந்த நோயும் எனக்கு வந்துவிடவும் மாட்டாது. அவனுடைய அனுமதி இல்லாமல் எனக்கு ஏற்பட்ட நோய் ஒரு நாளும் குணமடையவும் மாட்டாது. அது அல்லாஹ்வுடைய அனுமதியிலே தான் இருக்கின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் பார்க்கின்றோம், உலகத்திலே ஒரு மனிதனை பாதுகாப்பதற்காக வேண்டி, அவனுடைய உயிரை பாதுகாப்பதற்காக வேண்டி வைத்தியர்கள் எவ்வளவெல்லாம் முயற்சிப்பார்கள். அங்கிருந்து ஏதோ கொண்டு வருவார்கள், இங்கிருந்து ஏதோ கொண்டு வருவார்கள், நாடு விட்டு நாடு செல்லுவார்கள். ஆனால் அவனுடைய கலாக்கதிரிலே அவனுக்கு மரணம் என்றுதான் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அவனுக்கு அந்த மரணம் வந்தடைதான் தீரும். அதனால் முயற்சிகளை விட்டு விடுவதற்கு இஸ்லாம் எங்களுக்கு அனுமதிக்கவில்லை. அதிலிருந்து பாதுகாப்பதற்கு நாம் எங்களால் எவ்வளவு முயற்சிக்க முடியுமோ அவ்வளவு நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் எங்களுக்கு எங்களுடைய இந்த நாட்டிலே வாழுகின்ற நாம் செய்யக்கூடிய இந்த சில சில சட்டங்களை நாங்கள் மதித்து நடக்க வேண்டும். இது இஸ்லாத்திலே உள்ளதுதான், இஸ்லாத்தின் சில அடிப்படை விடயங்களில் உள்ளதுதான் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது.
அதே போன்றுதான் நாங்கள் எப்படி இந்த உள்ளத்தை நாங்கள் எப்படி இந்த உடம்பை பாதுகாப்பதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோமோ அதை விடவும் ஒன்றுதான் எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் பாதுகாப்பதற்கு நாங்கள் முயற்சித்துக் கொள்ள வேண்டும். உடம்பை விட உடம்பிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த உள்ளம். இந்த உள்ளத்தை நாங்கள் பாதுகாப்பதற்கு, இந்த உள்ளத்திலே நோய் வந்து விடாமல் நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எப்படி எங்களுடைய உடம்புக்கு நாங்கள் பாதுகாப்பை கொடுக்கின்றோமோ, அதை பாதுகாப்பதற்கு நாங்கள் எப்படியெல்லாம் முயற்சிக்கின்றோமோ, அதே போன்றுதான் இந்த உள்ளத்தையும் பாதுகாப்பதற்கு, இந்த உள்ளத்தில் நோய் வராமல் இருப்பதற்கு நாங்கள் இந்த உள்ளத்தையும் பாதுகாக்க வேண்டும். உடம்புக்கு கொடுக்கின்ற பாதுகாப்பை விட பன்மடங்கு இந்த உள்ளம் நோய்பட்டு விடாமல் நாங்கள் முயற்சிக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே இப்படிப்பட்ட சோதனை நேரங்களிலே தான் எங்களை பல்வேறுபட்ட விடயங்களிலே அல்லாஹு தாலா சோதித்துக் கொண்டிருக்கின்றான். பொறுமை மட்டுமல்ல, எங்களுடைய எல்லா விடயங்களையும் தலைமைத்துவத்துக்கு கட்டுப்படுகின்றோமா, மார்க்க விடயங்களுக்கு கட்டுப்படுகின்றோமா, நாம் திருந்துகின்றோமா என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா இந்த சோதனையின் மூலமாக பல பக்கங்களினாலும் எங்களை சோதித்துக் கொண்டிருக்கின்றான். அதில் ஒன்றுதான் எங்களுடைய ஏற்கனவே நாங்கள் வாழுகின்ற இந்த சமூகத்திலே நாம் இருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே உணவு பிரச்சனை இருக்கின்றது. அதே போன்று மற்ற மற்ற பிரச்சனைகள் இருக்கின்றது. நாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு நலவு செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்க வேண்டுமே ஒழிய மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களாக இருந்துவிடக்கூடாது. அந்த அடிப்படையிலே தான் நாம் பார்க்கின்றோம், இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் எல்லாம், எல்லா நாடுகளிலேயும், குறிப்பாக நாம் Tamil பேசக்கூடிய இலங்கை, இந்தியா நாடுகளில் இந்த உதவிகளை செய்யக்கூடியவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருக்கின்றார்கள். நாம் வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது எல்லா உதவிகளும் அரசாங்கத்தை விட பெரும் பெரும் தொகைகளை முஸ்லிம்கள் தான் வாரி வாரி கொடுக்கின்றார்கள். இந்த பணம் எங்கிருந்து அவர்களுக்கு கிடைத்தது? இவர்களுடைய வாழ்க்கை திட்டத்தை அவர்கள் நல்ல முறையிலே திட்டமிட்டு சம்பாதிக்கின்ற அனைத்தையும் அவர்கள் செலவழித்து ஒரே நாளில் செலவழித்து விடாமல் சேமித்து சேமித்து வந்ததனால் தான் இப்படிப்பட்ட இந்த சோதனை காலங்களில் அவைகள் அனைத்தும் எங்களுக்கு பிரயோசனமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாம் இப்பொழுதாவது திருந்த வேண்டும். சேமிப்பு பழக்கம் எங்களிடத்திலே கட்டாயம் இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நானும் நீங்களும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள்பாலிக்க வேண்டும். வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.